மதிமுக தொலைக்காட்சி நேயர்கள் அனைவரும் நிகழ்ச்சிக்கு அன்புடன் வரவேற்பது நான் நவீன். இன்னைக்கு நம்ம ரொம்ப ஒரு முக்கியமான இடத்துல இருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய தென்மண்டல வானிலை ஆய்வு மையத்தில் இருக்கிறோம். இங்கே ரெண்டு முக்கியமான நபர்கள் கூட நம்ம பேச போகிறோம். ஒருத்தர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தென்மண்டல வானிலை ஆய்வு மையத்துடைய தலைவர் எஸ் பாலச்சந்தர் அவர்களோட பேச போகிறோம். அடுத்து செந்தாமரை கண்ணன், அவரும் வந்து வானிலை ஆய்வாளர் தான். அவர்கிட்டயும் ரொம்ப முக்கியமான விஷயங்கள் பற்றி நம்ம பேச போகிறோம். எப்படி வந்து இந்த வானிலை ஆய்வு மையத்தை வந்து செயல்படுத்துகிறாங்க, இங்கே எப்படி வந்து கரெக்டாக கணிக்கிறாங்க, எப்படி வெயில் வரப்போகுது மழை வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. மிக முக்கியமாக இப்போ நம்ம சென்னையில் தமிழ்நாட்டில் வாட்டி விதைச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த வெயில் எப்போ சரியாகும், இதெல்லாம் நம்ம கேட்க போகிறோம். புயலை வந்து எப்படி வந்து அவங்க கணக்கிடுறாங்க, எப்படி அந்த பேர்லாம் வைக்கிறாங்க அப்படின்றத பற்றிலாம் நம்ம இன்னைக்கு டீட்டெயில்டாக பேச போகிறோம். ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்க போகுது நேர்களே, வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
தமிழக பகுதிகளில் தற்பொழுது
தற்போதைய செய்தி, வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம்
அடுத்த 2 நாட்களுக்கு லேசானது முதல் மிதமானது வரை மழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
கோபி அவர்கள் தொடர்பில் இருக்கிறார். அவரிடம் கண்டு தொடர்பு கொண்டு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். கோபி கோபி எப்படி போயிட்டு இருக்காங்க?
சார்,
என்ன நிலவரத்தில் இருக்கு கோபி? என்ன மாதிரி நிலவரங்கள் நிலவிட்டு இருக்கு? புயல் எப்படி இருக்கு?
சார்,
தாக்கங்கள் எப்படி இருக்கு கோபி? மீண்டும் தொடர்புக்கு வந்து விட்டோம். கோபி, இப்போ காத்து எப்படி வீசுது கோபி?
காற்று வந்து அப்படி அப்படி வீசுகிறது திரு ரமேஷ்.
வேற எப்படி வீசுது?
வேற வந்து அப்படி வீசுகிறது ரமேஷ் அவர்களே.
துறை மிக பழமையான துறை. இப்போ தற்பொழுது நம்ம வந்து பல கட்ட வளர்ச்சிக்கு பிறகு இப்போ நம்ம எப்படி பார்த்துருக்கோம்னா வந்து இந்தியாவை மொத்தமாக 6 பகுதிகளாக பிரிச்சிருக்கோம். கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, மத்திய பகுதி, அப்புறம் வட.
சார், இப்போ வந்து ஒரு ஒரு வாட்டி நம்ம ஒரு ஒரு புயலுக்கு வந்து பெயர் வைக்கிறோம். இது எதன் அடிப்படையில் இந்த பெயர் வந்து ஒரு ஒரு புயலுக்கும் நம்ம வைக்கிறோம் சார்?
இப்போ இந்த ஆரம்ப காலகட்டத்தில் வந்து மேனுவலாக அப்சர்வேட்டரி எடுத்தோம். இப்போ வந்து நம்ம தானியங்கி வானிலை கூடங்கள் இருக்குது. அப்புறம் ஹை விண்ட் ஸ்பீட் ரெக்கார்டர்னு இருக்குது.
வானிலை அறிவிப்புக்குமே முன்னறிவிப்புக்குமே வந்து ஒரு வேலிடிட்டி பீரியட் இருக்கும். இப்போ உதாரணமாக சில மணி நேரங்களுக்கு மட்டும் நம்ம சொல்லக்கூடிய கணிப்பு அப்படிங்கிறதுக்கு பேர்.
நம்மளுடைய இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இன்றைய நாள் வரைக்கும் எது வந்து அதிதீவிரமான ஒரு புயல் அப்படின்னு சொல்லலாம் சார்?
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
சார்? ஆக மொத்தம் இந்தியாவில் எத்தனை வானிலை மையங்கள் வந்து இருக்குது சார்?
அதாவது நம்ம பார்த்திங்கன்னா இந்திய வானிலை துறைங்கிறது 1875 தொடங்கப்பட்ட துறை, மிக பழமையான துறை. இப்போ தற்பொழுது நம்ம வந்து பல கட்ட வளர்ச்சிக்கு பிறகு இப்போ நம்ம எப்படி பார்த்துருக்கோம்னா வந்து இந்தியாவை மொத்தமாக 6 பகுதிகளாக பிரிச்சிருக்கோம். கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, மத்திய பகுதி, அப்புறம் வடகிழக்கு, இந்த மாதிரி 6. ஒவ்வொரு மாநிலத்திலும் வந்து ஒரு மெட்ரலாஜிக்கல் சென்டர்னு சொல்லுவோம். அது மாதிரி வானிலைத்துறையுடைய ஒரு அலுவலகம் உண்டு. இந்த மாநிலங்கள் எல்லாம் சேர்ந்து வந்து மண்டலம், ரீஜனல் மெட் சென்டர்னு சொல்லுவோம். அது மாதிரி 6 ரீஜனல் மெட்ரலாஜிக்கல் சென்டர் வச்சுருக்கிறோம் நம்ம. அந்த மாதிரி பரவி இருக்குது, இந்தியா முழுவதும் பரவி இருக்கிறது இந்திய வானிலைத்துறை.
Super sir. இப்போ நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய நம்ம ரீஜனல் மெட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டோட ஹெட்டாக இருக்கீங்க நீங்கள், சவுத் டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக ஹெட்டாக இருக்கீங்க. ஸோ உங்களுடைய ப்ராசஸ் என்ன சார்? நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
அதாவது பார்த்திங்கன்னா வானிலை அப்படி இது எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த அதோடு தொடர்புடைய எல்லா துறைகளோடும் நேரடியாக தொடர்பு இருக்குது, மறைமுகமாக தொடர்பு இருக்குது. அது விவசாயமாக இருக்கலாம், இல்லை நீர் இது வாட்டர் ரிசோர்ஸஸாக இருக்கலாம், இல்லை எனர்ஜி சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், எலக்ட்ரிசிட்டி ப்ரொடக்ஷன், இது மாதிரி எந்த துறை எடுத்தாலும் டிரான்ஸ்போர்ட்டு, இது மாதிரி பல துறைகளுக்கும் வந்து வானிலையோட தொடர்பு இருக்குது. அதனால் அந்தந்த துறைகளுக்கு ஏற்ப வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, இப்போ தென்னிந்திய பகுதி நம்ம எடுத்திங்கன்னா கடல் சுற்றி இருக்குது, அதனால் புயல்களுடைய இது இருக்கும். அப்புறம் நமக்கு வந்து தென்மேற்கு பருவமழை இருக்குது, வடகிழக்கு பருவமழை இருக்குது, அப்புறம் கோடை காலங்களுக்கு கோடை மழை இருக்குது. இந்த மாதிரி அந்தந்த பருவ காலங்களில் அந்தந்த இதுக்கு வானிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம வானிலை விவரங்கள் எல்லாம் பெற்று அதை வந்து நம்ம வானிலை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் பண்ணுறோம் இங்கே.
இந்த மாதிரியான தகவல்களை நீங்கள் கரெக்டாக வந்து எங்களுக்காக சொல்கிறீங்க, அது மாதிரி நடக்குது. ஸோ அதை எதை வச்சு நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணுறீங்க சார்?
அதாவது முதல்ல வந்து வானிலை முன்னறிவிப்பு அப்படிங்கிறது என்ன பண்ணுறோம்னா, ஒரு நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு எப்படி போகுதுங்கிறது தான் வந்து வானிலை முன்னறிவிப்பு. அதுக்கு முதல்ல இப்போ என்ன நிலையில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா, வானிலை ஆய்வு கூடங்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம அப்சர்வேட்டரி வச்சுருக்கிறோம். அப்போ வந்து இப்போ காற்று இருக்குன்னா காற்றில் அழுத்தம் எவ்வளவு, ப்ரெஷர் எவ்வளோ இருக்குது, டெம்பரேச்சர் எவ்வளோ இருக்குது, காற்று எந்த வேகத்தில் வீசுது, காற்று எந்த திசையிலிருந்து வீசுது, காற்றில் எவ்வளோ ஈரப்பதம் இருக்குது, இந்த மாதிரி விவரங்கள் எல்லாம் நமக்கு எடுக்கிறது வந்து ஒரு அப்சர்வேட்டரின்னு சொல்லக்கூடிய இது இருக்கும். நம்ம இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட 600 இடங்களில் வந்து அப்சர்வேட்டரி வச்சுருக்கோம். இதை தவிர்த்து தானியங்கி வானிலை மையங்கள் இருக்குது, ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன். அதுவே ப்ரெஷர், டெம்பரேச்சர், விண்ட் ஸ்பீடு இதெல்லாம் எடுத்து நமக்கு அனுப்பும். செயற்கைக்கோள்கள் கடலில் இருக்கும்பொழுது அங்கே போய் நம்ம ரீடிங்கில் எடுக்க முடியாது. ஸோ கடல் பகுதியில் இருக்கக்கூடிய நிலைகளை தொடர்ந்து செயற்கைக்கோள் மூலம், சேட்டலைட் மூலமாக இன்ஃபர்மேஷன்ஸ் வருது. ஷிப்பில் இருந்து நமக்கு வந்து இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்குது. அப்புறம் ரேடார்கள் வச்சுருக்கிறோம், கடலோர பகுதியில் மொத்தமாக ரேடார்கள் வச்சுருக்கிறோம். இந்த மாதிரி பல வகையான விவரங்கள் வந்து வானிலை விவரங்கள் பெறுறோம். அத்தனை வானிலை விவரங்களையும் பெற்று அதில் வச்சுட்டு நம்ம வந்து அனலைஸ் பண்ணி அந்த டேட்டாவெலாம் அனலைஸ் பண்ணி தற்பொழுது எப்படி நிலையில் இருக்குது, அதை தொடர்ந்து வானிலை மாதிரிகள், கிளைமேட் மாடல்ஸ் வந்து வெதர் மாடல்ஸ்ன்னு இருக்கும். இதெல்லாம் வந்து கணிதமாக மாற்றி அதுக்கு உள்ளீடு செஞ்சு இந்த இன்ஃபர்மேஷனில் உள்ளே அனுப்பி நம்ம அதிலிருந்து பல வகையான விவரங்கள் பெற்று அடுத்த நிலைக்கு எப்படி மாறும்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அது மீனவர்களுக்கான எச்சரிக்கை, பொதுப்பணித்துறைக்கான எச்சரிக்கை, விவசாயிகளுக்கான எச்சரிக்கை, இந்த மாதிரி அந்தந்த துறைகளுக்கு சார்ந்த எச்சரிக்கைக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து வானிலை விவரங்களை தொடர்ந்து செய்கிறோம்.
சார், நீங்கள் கரெக்டாக வந்து இத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசணும் அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போலாம் வந்து கரெக்டாக முன்னாடி ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி அதை மேலே கீழே ஆகுறது ஒரு பார்த்தது உண்டு.
ம்
பட் இப்போ கரெக்டாக நடக்குது, இத்தனை கிலோமீட்டருக்கு வேகத்தில் காற்று வீசுது, இவ்வளோ நேரம் தான் மழை பெய்யுது.
ம்
எந்த அளவுக்கு வந்து அந்த டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆயிருக்கு சார்? இப்போ எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது? இப்போ ரீசெண்டாக என்னென்ன டெக்னாலஜிலாம் யூஸ் பண்ணுறீங்க
ஆமாம், இது ஒரு முக்கியமான கேள்வி. நீங்கள் சொல்லி கேட்டது நல்ல கேள்வி. அதாவது இது ஒரு அறிவியல் துறை. அறிவியல் துறையில் வந்து முன்னேற்றம் என்பது வந்து தொழில்நுட்பத்திலையும் அறிவியல் துறையிலும் முன்னேற்றம் ஏற்பட ஏற்பட நமக்கு வந்து எல்லா வளர்ச்சியிலும் வரும். இந்த ஆரம்ப காலகட்டத்தில் வந்து மேனுவலாக அப்சர்வேட்டரி எடுத்தோம். இப்போ வந்து நம்ம தானியங்கி வானிலை கூடங்கள் இருக்குது. அப்புறம் ஹை விண்ட் ஸ்பீடு ரெக்கார்டர்னு இருக்குது. ஸோ இந்த மாதிரி விவரங்கள் நமக்கு சேட்டலைட் மூலமாக இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்கிது. அதுக்கப்புறம் ரேடார் மூலமாக விவரங்கள் கிடைக்கிது. இதெல்லாம் கிடைக்கும் பொழுது நம்ம வந்து துல்லியமாக கணிப்பதற்கான முயற்சி ஏற்படுது.
சார்? இப்போ வந்து ஒரு ஒரு வாட்டி நம்ம ஒரு ஒரு புயலுக்கு வந்து பெயர் வைக்கிறோம். இது எதன் அடிப்படையில் இந்த பெயர் வந்து ஒரு ஒரு புயலுக்கும் நம்ம வைக்கிறோம் சார்?
அதாவது நம்ம வந்து நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய இந்திய கடலில் வந்து வங்கக்கடல், அரபிக்கடல், இந்த ரெண்டு கடலிலும் உருவாகக்கூடிய புயல்கள் வந்து இதை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், பர்மா, அதுக்கப்புறம் வந்து தாய்லாந்து, நமக்கு கீழே இருக்கக்கூடிய மால்தீஸு, ஸ்ரீலங்கா, ஏமன், ஓமன், இந்த மாதிரி இந்த சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாத்துலேயும் வந்து பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய அந்த மாதிரி இருக்கிறதுனால இந்த ஏரியாவுக்கு வந்து நாம் வந்து டெல்லி தான் தலைமையகமாக வந்து ரீஜனல் ஸ்பெஷலைஸ்ட் மெட்ரலாஜிக்கல் சென்டர்னு சொல்லுவாங்க, சிறப்பு வானிலை மையமாக இருக்குது. இந்த பகுதியில் உருவாகக்கூடிய இந்த வங்கக்கடலும் அரபிக்கடலும் புயல்கள் உருவாகணும், அது எந்த பகுதியிலும் நடந்தாலும் இதனால் பாதிப்பு ஏற்படக்கூடிய இந்த நாடுகள், இது எல்லாத்துக்கும் நம்ம எச்சரிக்கை கொடுக்கும் பொழுது ஒரு புயலுக்கு நம்ம பெயரிடும் பொழுது அதை பற்றி ஒரு ஈஸியாக ரெகக்னைஸ் பண்ணிக்க முடியுது. ஓ, இந்த புயலை பற்றி பேசுகிறாங்க. இப்போ ஒரே நேரத்தில் ரெண்டு புயல்கள் இருந்தால் நம்ம அது எச்சரிக்கை கொடுத்த எந்த புயலை பற்றி பேசுகிறாங்கன்னு சொல்லுவாங்க.
தெரியாது.
அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா புயல்களுக்கு பேரிடும் அமைப்பு, பெயருங்கிறது ஒரு அடையாளம், அவ்வளோதான். அந்த என்ன பண்ணுறோம்னா 13 நாடுகள் இருக்குது. இந்த சுற்றி இருக்கக்கூடிய 13 நாடுகளும் ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு பெயர் கொடுக்குறாங்க. 13 பெயர்கள் இருக்குது, பட்டியல் இருக்குது, ஒரு லிஸ்ட் நம்மள்ட்ட ரெடியாக இருக்குது. அந்த லிஸ்ட்லேருந்து ஒவ்வொரு புயலுக்கும் அந்த புயல் உருவாகும் பொழுது ஒவ்வொரு நாடும் அவங்க அந்த அல்ஃபபெட் ஆர்டர் படி அகர வரிசைப்படி வச்சுருப்பாங்க. அதிலிருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பேர் கொடுத்துக்கிட்டே வராங்க. இதுதான் அடிப்படை. புயலுக்கு பெயர் என்பது ஒரு அடையாளம் தான். அதில் ஒரு சயின்டிஃபிக்னு சொல்ல முடியாது, ஒரு ஒரு ஞாபகம் வைத்துக்கொள்ள முடியும். இப்போ வந்து ஒரு புயல் கரையை கடந்தால் தான் நீங்கள் வந்து ராமேஸ்வரம் புயல் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கரையை கடக்காமலேயே ஒரு புயல் வலு இழந்துருச்சுன்னா அதுக்கு நம்ம கடலில் இருக்கும்பொழுது அதுக்கு வந்து நம்ம இடத்த சொல்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். அப்போ எந்த புயலை பற்றி பேசியிருக்காங்க, அதெல்லாம் 1965 புயல் அப்படின்னு இயரை வச்சு தான் சொல்லணும். ஒரே வருஷத்தில் 2 புயல் வரலாம். அப்போ அதெல்லாம் இது பண்ணுறதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு பெயர் வச்சாச்சுன்னா ஓ இந்த மாதிரி புயல், கஜா புயல், வர்தா புயல் அப்படின்னு சொல்லும்போது ஈஸியாக நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வச்சுக்க முடியுது. அந்த வர்தா புயல் அப்படி வந்தது அந்த வருஷம் அப்படின்னு சொல்லும் பொழுது அதை குறித்த நமக்கு வந்து விவரங்கள்லாம் உடனே மைண்டுக்கு வருவதற்காக இருக்கும்.
சூப்பர், நல்ல எக்ஸ்பிளனேஷன் சார். என்ன ஒரு கொஸ்டின் கேட்கணும் ஆசையாக இருக்குன்னா, நிறைய இப்போ இளைஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் என்ன வெதர் இப்போ தெரிஞ்சுக்கணும், கிரிக்கெட் மேட்ச் நடக்குன்னா மழை எப்போ நிற்கணும், முன்னாடிலாம் உங்களுக்கு தெரியாது இப்படி ஒரு ஸ்டடீஸ் இருக்குன்னா அப்படின்னு கூட தெரியாது. பட் இப்போ வந்து தெரிஞ்சிக்க விருப்பப்படுறாங்க.
ம்
ஸோ உங்களை மாதிரி ஒரு பெரிய பொசிஷனுக்கு ஒருத்தர் வரணும் அப்படின்னா அதோடைய பேசிக் என்ன சார், என்ன படிப்பு தகுதி தேவை, அது எப்படி நம்ம வந்து ப்ராசஸ் பண்ணுறது?
ம் அதாவது வானிலை என்பது அறிவியல் துறை. இதில் பொதுவாக அடிப்படையில் பார்த்திங்கன்னா இதில் இயற்பியல், கணிதம், சமீப காலங்களில் வந்து நம்ம வந்து கணினி துறையும் இது இருக்குது. இதற்கு பல நிலைகள் இருக்கிறது. வந்து யூபிஎஸ்சியின் மத்திய தேர்வாணையம் மூலமாகவும் எடுப்பாங்க. இப்போ புவி அமைச்சகம் துறை இருக்குது, தனியாக இருக்குது. அது வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் எர்த் சயின்ஸ் அதுலேயும் இருப்பாங்க. நம்ம வந்து இதில் இளநிலையில் இருக்கக்கூடிய உதவியாளர்களாகவும் சேரலாம், அதிகாரிகளாகவும் சேரலாம். இரண்டுக்கும் வெவ்வேறு நிலைகள் இருக்குது. ஒவ்வொன்றுத்திற்கும் அதற்குரிய இன்ஃபர்மேஷன் வரும். அப்போ வந்து அட்வர்டைஸ்மெண்ட் வரும் பொழுது அதில் அப்ளை செஞ்சு நம்ம உள்ளே வந்ததுக்கப்புறம் நம்ம ட்ரைனிங் கொடுக்குறோம் இந்த துறையில். ஏன்னா இது ஒரு தனி ஸ்பெஷலைஸ்டு துறை.
ஆமாம்,
இதுக்கு அடிப்படை வந்து இயற்பியல் இருக்கும், அது அடிப்படையில் வந்து கணிதம் இருக்கலாம். ஆனால் அந்த இயற்பியலும் கணிதமும் எப்படி இந்த துறைக்கு நம்ம அப்ளை செய்கிறோங்கிறதுக்கு வந்து இங்கே வந்து பல நிலைகளில் ட்ரைனிங், 4 மாத ட்ரைனிங், 6 மாத ட்ரைனிங், 1 வருட ட்ரைனிங், இந்த மாதிரிலாம் இருக்குது. அதிகாரிகளுக்கு தனியாக இருக்குது. அது செயல்படும் பொழுது கருவிகள் எப்படி செயல்படுது, கருவிகள் எப்படி அந்த இன்ஃபர்மேஷன்லாம் எடுக்கணும், எப்படி அதை கருவிகளிலிருந்து நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து என்ன சயின்ஸு, இந்த எப்படி இந்த விவரமெல்லாம் வந்து அதை எப்படி அனலைஸ் பண்ணுறது, அப்போ ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் அந்த பகுதிகளுக்கும் இப்போ நம்ம வந்து ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய வெதர் இங்கே இருக்காது, நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய புயல் அங்கே வராது. அப்போ அந்தந்த பகுதிக்குன்னு ஒரு சிறப்பு இருக்கும். அந்த சிறப்பு அம்சங்களெல்லாம் நம்ம அனுபவம் ரீதியாக எப்படி பெற்று அதை வந்து அறிவியலோடு கலந்து செய்கிறது, இதுக்கெல்லாம் முயற்சிகள் வந்துக்கிட்டு இருக்கு.
Super sir. ஒரு இறுதி கேள்வி என்ன அப்படின்னா, நம்மளுடைய ISRO விண்வெளி ஆராய்ச்சி மையமும் நம்மளுடைய மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு எந்த அளவுக்கு வந்து உதவிகரமாக இருக்குது, மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது நம்ம எந்த அளவுக்கு வந்து முன்னேற்றத்தில் இருக்கோம் சார் இந்த மாதிரி ஆராய்ச்சி செய்கிறதுல, கண்டுபிடிக்கிறதுல?
அதாவது பார்த்தோம்னா நிச்சயமாக வந்து செயற்கைக்கோள் வானிலையில் மிக முக்கிய பங்கு வகிக்குது. இப்போ வந்து நிலப்பகுதியில் ஏதாவது நம்ம ரீடிங் எடுக்கணும்னா நம்ம போய் வானிலை கூடத்தில் போயிட்டு அப்சர்வேட்டரியில் போய் ரீடிங் எடுக்கலாம்.
ம்
ஆனால் அதே சமயம் கடல் புயலெல்லாம் நமக்கு தெரியும், நடுக்கடல் உருவாகும். நடுக்கடலில் போய் நாம் நின்று ரீடிங்கில் எடுக்க முடியாது. அப்போ கடல் பகுதியில் எப்படி கடல் வெப்பநிலை எப்படி இருக்குது, கடல் எப்படி காற்று வீசுகிறது, கடல் அழுத்தம் எப்படி, இந்த மாதிரி காற்றுடைய அழுத்தம் கடல் பகுதியில் எப்படி இருக்குது, இந்த மாதிரி பல விவரங்கள்லாம் நமக்கு கிடைக்கணும். கடலோட அலையோடைய உயரம், கலையில் எப்படி அலைகள்லாம் வீசுது, இந்த விவரமெல்லாம் கிடைக்கிறதுக்கெல்லாம் வந்து நம்ம செயற்கைக்கோள் மிக முக்கியமாக இருக்குது. அந்த செயற்கைக்கோள் மூலம் பல விதமாக மேகக்கூட்டங்கள், அதை கூட இப்போ வந்து பரவலாக நம்ம ஒரே நேரத்தில் வந்து மொத்தமாக இந்திய அளவில் கூட எப்படி மேகக்கூட்டங்கள் இருக்குது, இதெல்லாம் வந்து நம்ம செயற்கைக்கோள் பார்க்கும் பொழுது நமக்கு நிறைய விவரம், காற்று வெவ்வேறு உயரத்தில் எந்த மாதிரி வீசுது, எந்த அளவுக்கு வீசுது, அங்கே வெப்பம் எப்படி இருக்குது, இது மாதிரி பல விவரங்கள், ரேடியேஷன் என்னென்ன ரேடியேஷன் பூமிக்கு உள்ளே எவ்வளோ ரேடியேஷன் வருது, வெளியே எவ்வளோ ரேடியேஷன் போகுது, இது மாதிரி பல விவரங்களும் வருவதற்கு நமக்கு செயற்கைக்கோள் தொடர்ந்து உதவி புரியுது. அதனால் செயற்கைக்கோள் மெட்டீரியாலஜி, சேட்டலைட் மெட்டீரியாலஜின்னு ஒரு துறையே இருக்குது இங்கே. சேட்டலைட் மெட்டீரியாலஜி, சேட்டலைட் மூலமாக நம்ம மெட்டீரியாலஜிக்கு இந்த மாதிரி வானிலை துறைக்கு என்னென்ன தகவல் கிடைக்கும், அதை எப்படி நம்ம ப்ராசஸ் பண்ணணும், அந்த டேட்டாலாம் எப்படி அனலைஸ் பண்ணணும், இது வந்து தனித்துறையாக கூட இருக்குது நமக்கு.
Super sir. இவ்வளோ நேரம் எங்களுடைய நேயர்களுக்காக வானிலை மையத்தை பற்றி எவ்வளோ விஷயங்கள் எங்களுக்காக எடுத்து சொன்னீங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது, கேட்கறதுக்கு ரொம்ப புரியுற மாதிரி இருந்தது. உங்களுடைய டைம் எங்களுக்காக ஒதுக்குனதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
சந்திப்போம். நன்றி, thank you.
மதிமுகம் நேயர்களுக்கு நன்றி.
வானிலை ஆய்வாளர் செந்தாமரை கண்ணன் அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. விஷயங்கள் வந்து புரியாமல் இருக்க விஷயங்களை தெளிவுபடுத்த போகிறாங்க. வணக்கம் சார். உங்களுடைய பிஸி டைமில் எங்களுக்காக ஒரு டைம் கொடுத்தது ரொம்ப நன்றி சார்.
வணக்கம். வணக்கம்.
அதாவது பார்த்தீங்கன்னா இப்போது நிறையா வெயில் வந்து சென்னையில் அதிகமாக இருக்குது. முந்தைய காலகட்டத்தோடு அதிகமாக இருக்குது, அதுக்கு முந்தின காலகட்டத்தோட அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கான முக்கிய காரணம் என்ன சார்?
ஆக்சுவலி நீங்கள் வெயில் வெப்பம்ன்றதை எடுத்தீங்கன்னு சொன்னாக்கா காலகாலமாக, அதாவது இது வந்து நம்ம ஒரு ஃபீல்னு கூட சொல்லலாம். சமீப காலமாக வந்து வெயில் அதிகரித்திருக்குன்றதுக்கு பல காரணங்கள் இருக்குது. உதாரணமாக வந்து நகரமயமாக்கல், சிட்டியோட எக்ஸ்பென்ஷன், அதனால் வந்து மரங்களோட அளவு குறைந்திருக்கு, கான்கிரீட் கட்டடங்களோட அளவு அதிகமாகிருக்கு. அதனால் என்னன்னீங்கன்னாக்கா இப்போ இந்த சென்னை மாதிரி இடங்களில் வந்து கடல் காற்றோட ரீச், கடல் காற்றோட போகக்கூடிய ஊடுருவும் தன்மை வந்து குறைஞ்சி போயிருக்கு. முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கடல் காற்றுங்கிறது ஆரம்பித்தாலும் அது ஒரு 10, 15 கிலோமீட்டர், 20 கிலோமீட்டர் வரைக்கும் போகும். இப்போ வந்து ஒரு 5 கிலோமீட்டர், 6 கிலோமீட்டர் அந்த மாதிரி வந்து கடல் காற்று வந்து ஊடுருவல் வந்து தடைப்பட்டிருக்கு. ஸோ இதுவும் வந்து ஒரு காரணம். இது இல்லாத வந்து வெப்பநிலை அப்படின்னு அதிகபட்ச வெப்பநிலைங்கிறது வந்து 1912 கூட வந்து 42 அது மாதிரிலாம் வெப்பநிலை பதிவாகிருக்கு. இப்போவும் அது மாதிரி பதிவாகிருக்கு. அதனால் மிகவும் அதிகம் அப்படின்னு வந்து நம்ம இதை வந்து சொல்ல முடியாது. வெப்பநிலையை பொறுத்தவரைங்கனாங்க ஒவ்வொரு வருஷமும் இப்படி ஒரு ஏறி இறங்கக்கூடிய மாதிரி தான் இருக்கும். சில வருடங்களில் வந்து குறைவாக இருக்கும், சில வருடங்களில் அதிகமாக இருக்கும். அது வந்து அந்த பர்டிகுலர் அந்த குறிப்பிட்ட வருஷத்தில் இருக்கக்கூடிய வானிலை சுழற்சி, காற்று சுழற்சி, காற்றின் போக்கு, ஸோ அதை பற்றி வானிலை அமைப்பை பொறுத்து இருக்கும்.
ஸோ
ஸோ இதில் வந்து ரெண்டாவது வந்து நம்ம மக்களோட வாழ்க்கை முறை வேறு கொஞ்சம் சமீபம் வந்து மாறி இருக்குது. அதனால் வந்து சில முன்னாடி வந்து நேரடியாக வெயிலில் வேலை பார்க்கக்கூடிய வேலை வாய்ப்புகள்ங்கிறது சமீப காலமாக வந்து குறைவு. பெரும்பாலும் வந்து ஒரு மறைவான இடங்களில் வேலை பார்க்குறோம். ஓப்பனாக வேலை பார்க்குறவங்களுக்கோட இது வந்து கம்பேர் பண்ணும்போது நிழலில் வேலை பார்க்குறவங்க அதிகம், நம்மளோட கம்ஃபர்ட் லெவல் அதிகமாகிருக்கு.
ஏசியில் ஸோ அது ஒரு காரணம்.
ஸோ அதனால் வந்து ஆனால் டெம்பரேச்சர் ஏறலை அப்படின்னு நம்ம வந்து கண்டிப்பாக சொல்ல முடியாது. வருஷத்துக்கு வருஷம் வந்து ஏறலாம் இறங்கலாம். ஆனால் இது வந்து 100 நீ வருங்காலத்தில் ஏறுமா ஏறாதா அப்படிங்கிறத வந்து இப்போ நம்ம வந்து எக்ஸாக்டாக சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னீங்கன்னா இந்த வெப்பத்தில் மாற்றம் ஏற்படுத்துறதுக்கு வந்து பல காரணிகள் இருக்குது. இப்போ உதாரணமாக காலநிலை மாற்றம்னு சொல்கிறாங்க இல்லையா, கிளைமேட் சேஞ்சு. அந்த கிளைமேட் சேஞ்சு, அந்தந்த பர்டிகுலர் பிளேஸில் உள்ள city expansion, land use pattern, so இது மாதிரி பல காரணங்கள் வச்சு தான் அதை வந்து நம்ம முடிவு பண்ண முடியும்.
இப்போ வந்து வெயில் அதிகமாக வந்துட்டு இருந்தது. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா நேற்று மட்டும் கொஞ்சமாக மழை பெஞ்சுது.
ஆமாம்.
ஸோ அது எதன் காரணமாக மழை பெய்யுது சார்?
அதாவது வானிலைங்கிறது வந்து உங்களுக்கு அடிக்கடி மாறக்கூடியது தான் வானிலை. இன்றைக்கி இருக்கிறது வந்து நாளைக்கு இருக்காது, சரிங்களா? அதாவது வந்து என்ன அப்படின்னு சொன்னாக்கா, வானிலையை வந்து தீர்மானிக்கிறது வந்து பல காரணிகள். உதாரணமாக வந்து வெப்பம், காற்று, ஈரப்பதம், ரைட்டா? இது மாதிரி வந்து பல காரணிகள் இருக்குது. ஸோ இது இல்லாத வந்து வீசக்கூடிய காற்று வந்து ஒரே ஸ்டெடியாக இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை. சில நேரங்களில் வந்து வானிலையில் வந்து ஒரு சுழற்சி வரும். அப்படி வந்து ஒரு சுழற்சி வரக்கூடிய சூழ்நிலைகளில் வந்து என்னன்னா திடீர்னு அந்த நேரத்தில் வந்து எல்லா காற்றெல்லாம் ஒன்று சேர்ந்து மேலே ரைஸ் ஆகும். ரைஸ் ஆகி க்ளவுடு ஃபார்ம் ஆகி ஸோ மழை வரக்கூடிய சூழ்நிலை வரும். அது மாதிரி வந்து அமைப்பு வரும்போது நமக்கு வந்து அந்த திடீரென்று வந்து நமக்கு வந்து வானிலை மாற்றம் வரும். இல்லைன்னு சொன்னால் வந்து ட்ரை கண்டிஷன்ஸ் இருக்கும். அது வந்து அந்தந்த அப்போ அந்தந்த நேரத்துக்கு உண்டான வானிலை அமைப்பு தான் வந்து மழை வருமா மழை வராதா அப்படிங்கிறத வந்து தீர்மானிக்கும் காரணி.
ஸோ முந்தைய இருந்த காலகட்டத்துக்கும் இப்போ இருக்கக்கூடிய வானிலை ஆய்வு மையத்தில் எந்த அளவுக்கு வந்து துல்லியமாக நம்மளால கணிக்க முடியுது? எத்தனை நாளைக்கு வந்து ஒரு அளவுக்கு துல்லியமாக நம்மளால சொல்ல முடியும்?
இப்போ வந்து நம்ம 5 நாள்லேருந்து 7 நாள் வரைக்கும் வந்து வானிலை முன்னறிவிப்பு அப்படின்னு எடுத்திங்கன்னா பல கட்டமாக வந்து சொல்கிறோம். ஒன்று வந்து எந்த ஒரு கணிப்புமே எந்த ஒரு முன்னறிவிப்புமே என்ன ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு வந்து வேலிடிட்டி இருக்கும்.
ம்.
உதாரணமாக வந்து இப்போ நீங்கள் ராசி பலன் சொல்கிறீங்கன்னு சொன்னால் வார பலன், மாத பலன், இன்னும் ஒரு வருஷத்துக்கு பலன் அப்படியெல்லாம் இருக்கிற மாதிரி வந்து வானிலை அறிவிப்புக்குமே முன்னறிவிப்புக்குமே வந்து ஒரு வேலிடிட்டி பீரியட் இருக்கும். இப்போ உதாரணமாக சில மணி நேரங்களுக்கு மட்டும் நம்ம சொல்லக்கூடிய கணிப்பு அப்படிங்கிறதுக்கு பேர் நவ் காஸ்ட்னு பேர்.
ஓகே.
அது அடுத்த அரை மணி நேரத்தில் என்ன நடக்கும், ஒரு மணி நேரத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு பேர் now cost. So அடுத்த 2 நாளைக்கு சொல்கிறது அது வந்து என்னென்னங்கனாக்கா ஷார்ட் ரேஞ்ச் ஃபோர்காஸ்ட், குறுகிய காலம் அப்படின்னு.
ஓகே.
அப்புறம் 10 நாளைக்கு உண்டான 2 நாள்லேருந்து 10 நாளைக்கு வரைக்கும் கொடுக்குற ஃபோர்காஸ்ட்டு வந்து மீடியம் ரேஞ்ச் ஃபோர்காஸ்ட், அதாவது நடுதூரம்.
அதுக்கு 10 நாளைக்கு மேலே உள்ள ப்ரெடிக்ஷனுங்கிறது வந்து long range forecasting.
Long range.
ஆனால் வந்து இந்த எல்லா ரேஞ்சையும் வந்து எல்லா விஷயத்துக்கும் சொல்ல முடியாது. உதாரணத்துக்கு வந்து வெப்பநிலையை பற்றி நான் வந்து ஃபோர்காஸ்ட் கொடுக்கணும்னு சொன்னால் என்னால் அடுத்த 2 நாளைக்கு உண்டான ஃபோர்காஸ்ட் மட்டும்தான் வெப்பநிலையை வந்து ஒரு ஊரில் உள்ள வெப்பநிலையை பற்றி கொடுக்க முடியும். இது அடுத்த ஒரு வருஷத்துக்கு வெப்பநிலை எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னீங்கன்னா அந்த ஒரு வருஷத்தில் வந்து பல சீசன் வரும் இல்லையா? அப்போ ஒரே ஃபிகர் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது.
Okay.
So இந்த ரேஞ்ச் ஆஃப் validity of ஃபோர்காஸ்ட்டுங்கிறது வந்து ஒவ்வொரு வானிலை இதை பொறுத்து இருக்குது. எந்த ஆஸ்பெக்டை பற்றி பேசுகிறோம், மழையை பற்றி பேசுகிறோமா, இல்லை வெயிலை பற்றி பேசுகிறோமா, இல்லை புயலை பற்றி பேசுகிறோமா, இல்லை மான்சூன் பருவமழை பற்றி பேசுகிறோமா? இப்போ பருவமழைக்கெல்லாம் நீங்கள் வந்து அடுத்த 4 மாதத்துக்கு வந்து தென்மேற்கு பருவமழை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து கணிக்கலாம். அது வந்து லாங் ரேஞ்ச் ஃபோர்காஸ்ட்டு. அதே மாதிரி அது மாதிரி வந்து ஒவ்வொரு இதுக்கும் வந்து தனித்தனியாக இருக்குது. இப்போ மழைங்கிறதுக்கு வந்து சாதாரணமாக இப்போ எல்லாம் வந்து 5 நாள் முதல் 7 நாள் வரைக்கும் நம்ம வந்து கொடுக்குறோம். 7 டேஸ் வரைக்கும் வந்து அடுத்த 7 நாளைக்கு எப்படி இருக்கும் ரெயின், எந்தெந்த பகுதிகளை மாவட்ட வாரியாக கொடுக்கலாம். அதே போல் வந்து இந்த மாதிரி வந்து நம்ம கொடுக்கக்கூடிய ஃபோர்காஸ்ட் ஏரியா விரிவடைய விரிவடைய கொடுக்கக்கூடிய காலத்தும் விரிவடையும். உதாரணமாக வந்து 4 மாதத்துக்கு சவுத் வெஸ்ட் மான்சூன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு பிராந்தியம் முழுசுக்கும், தமிழ்நாடுக்கு பூரா, இந்தியாவுக்கு பூரா எப்படின்னு சொல்ல முடியும். ஆனால் இந்த இதே தென்மேற்கு பருவமழை ஒரு மதுரையில் மட்டுமோ இல்லை சென்னையில் மட்டுமோ அடுத்த 4 மாதத்துக்கு எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது.
ம்.
அதாவது ஏரியா விரிவடையும் பொழுது கொடுக்கக்கூடிய ஃபோர்காஸ்ட் வேலிடிட்டி பீரியடும் தானாகவே விரிவடையும்.
சார், இப்போ காற்றோட அளவு இதை வந்து நீங்க எப்படி வந்து அளவிடுவீங்க சார்? இதுக்கு என்ன மாதிரியான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் நீங்க பயன்படுத்துவீங்க? எந்த மாதிரியான ஒரு இப்போ இருக்கக்கூடிய டெக்னாலஜி நீங்க பயன்படுத்துறீங்க சார்?
விண்டு மெஷர்மெண்ட்டுக்குன்னு தனியாக இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்குது.
ம் ம்.
அந்த அந்த விண்டு மெஷர்மெண்ட்ஸு
இந்த இப்போ புயல்னு சொல்றாங்க, இத்தனை கிலோமீட்டர்ல தான் வரும் அப்படின்றத வந்து நம்ம காற்றை வச்சு எப்படி நம்ம கண்டுபிடிப்போம்? எந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு நம்ம செய்வோம்?
காற்றுக்கு வந்து நாமன்கிளேஷன் வந்து தனியாக வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறதில்ல. ஆனால் வந்து ஒரு புயல் இருக்குன்னு நம்ம சொல்கிறோம் பாருங்கள். பொதுவாக வந்து புயல்னு சொல்லும்போது வந்து காற்றோட வேகத்தின் அடிப்படையில் தான் அதை வந்து புயல்னு சொல்கிறதோ, காற்றழுத்த தாழ்வு மண்டலம்னு சொல்கிறதோ அதெல்லாம் வந்துருக்கு. சாதாரணமாக காற்று வீசும்போது பலத்த காற்று அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னு சொன்னால் வந்து ஒரு 65 கிலோமீட்டர் ஸ்பீடு இல்லை 55 கிலோமீட்டர் ஸ்பீடு நம்மளால் டாலரேட் அப்படிங்கிறது வந்து பலத்த காற்றுங்கிறது வந்து எந்த ஏரியாவுக்கு அப்ளை பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. உதாரணமாக வந்து இப்போ மீனவர்களுக்கு அப்படின்னு போனீங்கன்னு சொன்னாக்கா 40லேருந்து 45 வரைக்கும், அதே 55லேருந்து 60 வரைக்கும், 60 கிலோமீட்டர் பர் ஹவர். ஸோ இந்த மாதிரி வந்து நாமன்கிளேச்சர் இருக்குது. எந்த ஏரியாவில் அப்ளை பண்ணுறோங்கிறத பொறுத்து இருக்குது. அது பலத்த பொதுவாக வந்து காற்றுக்கு ஃபோர்காஸ்ட் கொடுக்கும்போது பலத்த காற்று அப்படிங்கிறது வந்து ரொம்ப தீவிரமான ஒரு சிஸ்டம், சைக்ளோன் மாதிரியோ இல்லை அது மாதிரி இப்போ இடி மழையெல்லாம் வருது பாருங்கள்.
ஆமா.
அப்போ வந்து அந்த சமயத்துலேயோ தான் வந்து இந்த பலத்த காற்றுகளுக்கு வாய்ப்பு இருக்குது. சாதாரண காலகட்டங்களில் வந்து பலத்த காற்றுக்கு வந்து வாய்ப்பு கிடையாது.
நம்மளுடைய இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இன்றைய நாள் வரைக்கும் எது வந்து அதி தீவிரமான ஒரு புயல் அப்படின்னு சொல்லலாம் சார்?
அதி தீவிரமான புயல்னு சொன்னால் 1990s வந்து ஒரிசாவில் வந்து ஒரு பெரிய புயல் வந்தது. அந்த சமயத்தில் வந்து என்னென்னங்கனாக்கா பல ஆயிரக்கணக்கான பேர் இறந்து போனாங்க. அந்த ஒன்று வந்து உங்களுக்கு நம்ம இப்போ சமீப காலமாக வந்து அது மாதிரி அதே அந்தளவுக்கு பெரிய புயல் இல்லைனாலும் தீவிர புயல்கள் நிறைய வந்திருக்கு சமீபத்தில்.
ம்.
ஆனால் வந்து நம்ம இப்போ நம்ம புயலை வந்து கண்காணிக்கிறதுக்கு உண்டான தொழில்நுட்பம் நம்மக்கிட்ட இப்போ இருக்கிறதுனால புயலோட மூமெண்ட்டை கணிக்கிறதுக்கு உண்டான அறிவியல் சாதனங்களும் இருக்கிறதுனால இப்போ வந்து அந்த மாதிரி பாதிப்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப குறைச்சி.
சரி.
ஏன்னா புயல் வந்து வர்றதை வந்து கண்டிப்பாக நம்ம யாராலையுமே தடுக்க முடியாது, வரத்தான் செய்யும். ஆனால் வந்து அதை கணிக்கிறதுக்கு நமக்கு முன்னாடியே தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னால் நம்ம வந்து முன்கூட்டியே சில நடவடிக்கை எடுத்து மக்களை அங்கேருந்து அப்புறப்படுத்துகிறதோ இல்லை வேறு எதுவும் செய்கிறதோ நம்ம வந்து செஞ்சு அதனால் வரக்கூடிய அழிவுகளை வந்து கன்சிடரபுளாக குறைச்சிடலாம்.
சார், 18th century அந்த மாதிரி இந்த சோஷியல் மீடியாவில் படிக்கிறது அதெல்லாம் வச்சு சொல்லும்போது 18th century அந்த மாதிரி டைம்ல வந்து சென்னையிலாம் பனிப்பொழிவு ஏற்பட்டிருந்தது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து சென்னையில ஒன்று அதிக சூடா இருக்கு, இல்லை அதிக குளிரா இருக்கு, இந்த மாதிரியான மாறுறது நம்மளால உணர முடியுது சொல்றாங்க. இந்தியா வந்து அமெரிக்கா மாதிரி மாறிடும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தமிழகம் வந்து அமெரிக்கா மாதிரியான வெப்பநிலைக்கு மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
அது மாதிரியெல்லாம் வந்து வாய்ப்பு வந்து இல்லை.
இப்படிலாம் நடக்குமா சார்? ம்.
பொதுவாக வந்து நீங்கள் வந்து பூமியை வந்து பிரிச்சிங்கன்னு சொன்னால் வெப்பமண்டலம் 23 பூமத்திய ரேகையிலிருந்து 23.5 டிகிரி மேலேயும் கீழேயும் உண்டானது ரீஜன் வந்து டிராபிக்கல் ரீஜன் சொல்லுவோம்.
ம்.
அதுக்கு அடுத்தாப்புல மத்திய அட்சரேகை பகுதி, அதுக்கு அடுத்தாப்புல வந்து போலார் ரீஜன். ஸோ இது மாதிரி அதாவது அப்போயெல்லாம் பனிப்பொழிவு இருந்ததாங்கிறதெல்லாம் வந்து ஆனால் எவிடன்ஸே நமக்கு கிடையாது. எல்லாம் வாய்வில் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்குண்டான தரவுகளும் நம்மக்கிட்ட கிடையாது.
கிடையாது.
என்ன இப்போ வந்து அது மாதிரி திடீர்னு தமிழ்நாடு மாதிரி இடமெல்லாம் வந்து அமெரிக்காவிலேயுமே வந்து நம்மளை மாதிரி உஷ்ணமான பகுதியும் இருக்குது, அதே போல் காஷ்மீர் மாதிரி குளிர்வான பகுதியும் இருக்குது. சரிங்களா? இப்போ வெப்பநிலை வந்து அதிகம் குறைவு அப்படிங்கிறதுக்கு வந்து ரெண்டு விதத்தில் வரும். ஒன்று வந்து எப்படின்னீங்கன்னாக்கா தரை வழியாகவே பூமத்திய ரேகையிலேருந்து விலகி போலார் ரீஜனுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. துருவ பகுதிகளுக்கு போனீங்கன்னாக்கா தரை மூலமாகவே துருவ பகுதிகளை தரையில் இருந்தாலே உங்களுக்கு வந்து குளிரும். ஆனால் இதே இது நீங்கள் கீழே பூமத்திய ரேகையில் ஊட்டிக்கு போனாலும் குளிரும். ஒன்று வந்து உயரத்தில் போனாலும் குளிரும், இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வந்து துருவ பகுதிக்கு போனால் குளிரும்.
அடியில் போனா
ஆனால் நம்ம வந்து துருவ பகுதிக்கு நீங்கள் சொன்ன மாதிரி தமிழ்நாடு வந்து அங்கே மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதே போல் எலிவேஷன் வர்றதுக்கும் வாய்ப்பு கிடையாது. அதனால் வந்து இருக்கக்கூடிய காலநிலை அப்படிங்கிறதுல வந்து சிறு மாற்றங்கள் வேணால் வரலாம்.
ம்.
அது ஆனால் அந்தளவுக்கு டிராஸ்டிக்காக வந்து மாறுறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடையாது.
சரி. சென்னையில் இப்போ வெப்பநிலை அப்படின்றது வந்து ரொம்ப அதிகமாக ஆகிட்டு இருக்கு.
ஆமாம்
2-3 நாட்களாக வந்து 42, 43 மீனம்பாக்கத்தில் வந்து சொல்லி போட்டுட்டு இருக்காங்க.
ஆமாம்.
இந்த வெப்பநிலையினால வந்து நிறைய பேர் வீட்டுக்குள்ளே இருக்காங்க, வெளியே வந்தால் வந்து மயக்கம் வருது, டீஹைட்ரேஷன் ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க.
அந்த கேசஸ் வந்து எங்களுக்கு ரிப்போர்ட் ஆகிறதில்ல.
ம்.
ஆனால் வந்து டீஹைட்ரேட் ஆகிறதுக்கு உண்டான இது இல்லைன்னு சொல்ல முடியாது. காரணம் எதுக்கு டீஹைட்ரேட் சொல்கிறோம்னு சொன்னாக்கா, உங்களுக்கு இதே இது நீங்கள் மத்திய பிரதேஷ், டெல்லி இது மாதிரி வடக்கில் பார்த்தீங்கன்னா 45 டிகிரி 46 டிகிரியெல்லாம் போகும்.
ஆமாம் ஆமாம்.
என்ன ஆனால் அங்கே உள்ள 45 டிகிரி 46 டிகிரிக்கும் நமக்கு உள்ள 42 டிகிரிக்கும் வித்தியாசம் இருக்குது. காரணம் என்னன்னீங்கன்னா, அங்கே வந்து உங்களுக்கு வெப்பநிலை அதிகமாக இருக்கும், ஆனால் ஈரப்பதம் குறைவாக இருக்கும்.
குறைவா ஹியூமிடிட்டி
இங்கே நமக்கு வந்து சென்னை மாதிரி பூமத்திய ரேகையை ஒட்டி உள்ள பகுதிகளில் பார்த்தீங்கன்னாக்கா ஈரப்பதம் அதிகமாக இருக்கும், வெப்பநிலையும் அதிகமாக இருக்கும். அப்போ என்ன ஆகும்னு சொன்னீங்கன்னாக்கா, வெப்பநிலை அதிகரிக்கும் போது இந்த பாடி வந்து குளிர்றதுக்காக உடம்புலேருந்து வேர்க்கும். இப்படி வேர்க்கும் பொழுது என்ன ஆகும்னீங்கன்னாக்கா, இந்த சரௌண்டிங்கில் உள்ள ஈரப்பதம் குறைவாக இருந்துச்சுன்னு சொன்னால் அது உங்களுக்கு உறிஞ்சிரும். ஆக உங்களுக்கு வந்து அதிகமாக வந்து நீங்கள் ஸ்வெட்டிங் ஃபீல் பண்ணுறதோ இல்லை ஒரு டிஸ்கம்ஃபர்ட் ஃபீல் பண்ணுறதோ பண்ண மாட்டீங்க.
பண்ணணும்.
ஆனால் வந்து இங்கே வந்து ஈரப்பதம் அதிகமாக இருக்கிறதுனால, ஏற்கனவே வெளியில் ஈரப்பதம் இருக்கிறதுனால உடம்புலேருந்து வரக்கூடிய ஈரத்தை அது உரியாது. அப்போ என்ன ஆகும்னு சொன்னால் நமக்கு ரொம்ப சஃபகேட்டாக இருக்கும்.
உங்களோட இவ்வளோ பிஸி ஸ்கெடியூலில் நம்ம நேயர்களுக்காக நிறைய விளக்கங்கள் வந்து மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் பற்றி சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார் உங்கள் நேரத்துக்காக. வணக்கம்.
நன்றி.